ஹாய் கைஸ், யாரையும் welcome பண்ணுற மூடுலையோ நான் வந்து மனநிலையிலையோ இல்லை. காரணம், எங்கள் வீட்டில் வந்து வேறு மாதிரி பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், நேற்று வந்து சுமி வந்து மியாவை லைனில் எடுத்தாங்க, பேசுனாங்க, அழுதாங்க, கண்ணீர் விட்டாங்க. நான் 6 மணி லைவில் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்தேன். அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சு போச்சு. நைட்டு 9 மணி லைவ்லையும் அவள் அதை பற்றி பேசலை சூர்யா. அதோட நிப்பாட்டிட்டா அவளுக்கும் நல்லது, அவள் குடும்பத்துக்கும் நல்லது. அதை தவிர்த்து என்னைய வந்து தூபம் போடுறது, சுமி வந்து இந்த மாதிரி மியாவை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறா, அவளை போய் என்னான்னு கேளு, அவளை வந்து ஏன் அவள் சேனலை உன்னால் வந்து முடக்க முடியாதா, அவளை இப்படியே பேச விட்டே வேடிக்கை பார்ப்பியா, கூத்தியா கூத்தியான்னு என்னைய சொல்லிக்கிட்டே இருக்கா, இதுக்கெல்லாம் நீ எண்டு கார்டு போடுறியா இல்லை நான் கிளம்பி போய் எண்டு கார்டு போடவான்னு சொல்லி கேட்டா, உனக்கு கொடுக்குற மரியாதையை நான் கொடுத்துட்டேன். இதை தவிர்த்து சுமி விஷயத்தில் நீ அதை பண்ணு இதை பண்ணு, அவள் அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறான்னா, அவள் குடும்பத்தை அவளை பிரித்து அவள் புருஷனை ஆட்டையை போட்டு முழுசாக நீ உங்ககிட்ட வச்சுக்கிட்ட. இதில் வந்து ஏதாவது ஒரு இது இருக்கா? சுமி தான் பாவப்பட்ட ஜீவன். நல்லா பார்த்தா நியாயமான கோரிக்கை வைக்க வேண்டியது யாரு? சுமி. என் புருஷனை ஆட்டையை போட்டு வச்சுட்டேன்னு சொல்லி சுமி தான் உன் வீடு தண்டி வந்து உன்னையே அடிக்கணும், மிதிக்கணும், வெளுக்கணும், எதை கொண்டு அடித்தாலும் உனக்கு வந்து தகும். ஏன்னா அவ புருஷனை தான் நீ ஆட்டையை போட்டு வச்சிருக்க. அவ புருஷனையும் ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு அவனையே கூட வச்சுக்கிட்டு அவளுக்கு எதிராக தூபம் போட்டு தலையண மந்திரம் போட்டு அவளை போய் அதை பண்ணு இதை பண்ணுங்கிறியே, நீ யார் முத? இதெல்லாம் கேட்கறதுக்கு உனக்கு எந்த வகையில் உரிமை இருக்கு? நீ என்ன எனக்கு தாலி கட்டின பொண்டாட்டியா? நீயா ஒரு செயினை ரெடி பண்ண சொல்லுவியா? நீயா அதில் 3 மணியை கோர்க்க சொல்லுவியா? நீயா கருகமணி அதை கழுத்துலையும் போடுவியா? நீயா அதை கலட்டி தூக்கி எறிஞ்சிருவியா? நான் வந்து இழிச்சா வாயேன், 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா செலவு பற்றி பண்ணி உனக்கு போட்டு பார்க்கணும் அழகு பார்க்கணும்னு நினச்சவன் நான் இழிச்சா வாயேன். இன்னைக்கு தங்கம் என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்கு தெரியுமா? ராக்கெட்டு வேகத்தில் உயர்ந்து போய்கிட்டு இருக்கு. எவ்வளவு? 8000ஐயும் தாண்டிருச்சு ஒரு கிராமு. ஒரு பவுனு இன்னைக்கு 65,000 ரூபா, செய்கூலி சேதாரத்தோட 75,000 ரூபா வரும். அப்போ நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க, 5 பவுன் நகைக்கு எவ்வளோ ஆச்சு? கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் நான், காசை பிடுங்கி திங்கிறவன் நீ, எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இன்னமும் வந்துக்கிட்டு சுமிக்கு அதை பண்ணாத இதை பண்ணாத. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, நேற்று நைட்டு நடந்தது மியா பிரச்சனை கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், மியாவை கூட நான் வந்து சமாளிச்சிருவேன். இந்த அண்மை செய்தி இன்னைக்கு காலைல கூட ஒரு பேப்பர் நியூஸ் பார்த்தேன். நடிகர் சஞ்சய் தத்து அப்படிங்கிறவருக்கு 82 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்களை ஒரு ரசிகை எழுதி வச்சுட்டாங்களாம் சாவறதுக்கு முன்னால். எல்லாமே இவ்வளோத்துக்கும் வந்து சஞ்சய் தத்து வந்து அந்த அம்மாவை நேரில் கூட பார்த்தது இல்லையா, ஃபோன்லையும் பேசினது இல்லையா. படங்களை பார்த்து அதோடைய தாக்கத்தினால ஒரு ரசிகை ஒரு அவ்வளவு கோடி மதிப்புள்ள சொத்தை வந்து எழுதி வச்சதா இன்னைக்கு பேப்பரில் நியூஸ் வந்திருக்கு. பல கோடி மதிப்புள்ள சொத்தான். அப்படி இருக்கும்போது மியா வந்து என்னுடைய தீவிரமான ரசிகை, ரசிகைன்னு சொல்றத விட பக்தை, பக்தைன்னு சொல்றத விட என் உயிர் தோழி. அப்படி இருக்கும்போது அது செஞ்ச அந்த சின்ன விஷயங்களை, அது வந்து என்னுடைய கஷ்டத்துக்காக உதவுனதை திருப்பி கேட்கறதுக்கு அது வந்து மனசே வராது. அதுக்கு அதோடைய கேரக்டர் எனக்கு தெரியும். அதோடைய குணம் வந்து எப்படி சொல்றது, ஒரு பிள்ளை மனம், ஒரு குழந்தை மாதிரி அது. அதனால தான் வந்து மனசு எதுவுமே ஒரு சின்ன சின்ன சொற்களை கூட தாங்க முடியாம அழுதுருது. நேற்று அப்படித்தான் அழுதுச்சு, உங்களுக்கே தெரியும். அதனால எவ்வளவோ பல கோடி சொத்துக்களை ரசிகைகள் வந்து நடிகர்களுக்கு எழுதி வைக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பிள்ளையை நான் தினம் தினம் கிச்சு கிச்சு காட்டாமையே சிரிக்க வைக்கிறேன். அப்படிங்கும்போது அது எனக்காக செஞ்ச காசை திருப்பி கேட்குமா? கேட்கவே கேட்காது. அது வந்து 100% எனக்கும் தெரியும், மியாவுக்கும் தெரியும். எங்களுக்குள்ள உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் பரஸ்பரமாக நாங்கள் போயிடுவோம். நீ யார் ஊடால உட்காந்துக்கிட்டு இதை உசுப்பேத்தி விட்டு நீ எதுக்கு நீ வந்து சுமியை விட்டு பேச விட்ட? அப்போ நீங்கள் எல்லாம் 3 பேர் கூட்டணியா? நீங்கள் சேர்ந்துக்கிட்டு வந்து என்னைய வந்து காது குத்த பார்க்குறீங்களா, என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்னு கேட்டால், உன்னை ஏமாத்துறதுக்குங்கிற வேண்டிய அவசியம் எங்கள் 3 பேருக்கும் கிடையாது. நான் எப்போ நினச்சாலும் மியா கிட்ட பேசுவேன், எப்போ நினச்சாலும் சுமி கிட்ட போவேன், எப்போ வேணாலும் நான் சுமி வீட்டுக்கு போய் சமைச்சு கொடுத்துட்டு குடல், ஒரு குடல் இல்லை ஓராயிரம் குடல் வாங்கி நான் கொடுத்து குழம்பு வச்சு கொடுத்துட்டு வரேன். எனக்கு தெரியும். ஒரு நாள் சும்மா பேச்சுக்கு சொன்னேன், சோறு அடி பிடிச்சி போச்சு, சோறு நல்லா இல்லை, எனக்கு அடி பிடிச்ச சோத்தை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னேன். அதை உடனே உட்காந்து லைவ்ல உட்காந்துக்கிட்டு இந்த நாய்க்கு இங்கே சோறு தின்னாதான் அடங்குன்னு சொல்லி சொன்ன எச்சக்கலை நாய் தானே நீ. அப்போ நீ எதுக்கு வாயை திறந்து இதெல்லாம் பேசுற? என் குடும்பத்தில் 1000 பிரச்சனை இருக்கும், எனக்கும் மியாவுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். நாங்கள் அடிச்சுக்கிருவோம், கூடிக்கிருவோம். அதை கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது, சரியா? நீ உன் வேலை என்னமோ அதை மாத்திரம் பாரு. இன்னைக்கு கூட காலையில் உட்காந்துக்கிட்டு தைப்பூசம் நேற்று <clears throat> பிள்ளைகளை ஸ்கூலுக்கு வந்து லீவு, நேற்று நைட்டே கிளப்பி விடுப்பா, அவங்க போகட்டும் பஸ் ஏற்றி விட்டுட்டு வர்றேன்றதுக்கு முடியாதுன்ட்டான். இன்னைக்கு காலைல வாங்க, இன்னைக்கு பௌர்ணமி, நம்ம 3 பேரும் போய் அவங்கள பிள்ளைய போய் தாராபுரத்தில் விட்டுட்டு அப்படியே கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் உட்காந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நான் கேட்குறேன், பெட்ரோல் என்ன எங்கள் அப்பா வந்து அரபு நாட்டு சேக்கா, இல்லை பெட்ரோல் கிணறு எதுவும் வச்சிருக்கிறாரா? ஓசியில் இங்கேருந்து போக முடியுமா? இங்கேருந்து போயிட்டு வரணும்னா 3 ரூபா குறைஞ்சது 3000 ரூபாய் கீழே பெட்ரோலு, ஃபாஸ்ட்ராக்கு, இது போக உடல் வலி, அலைச்சல், அலுப்பு எல்லாம் தாண்டி நான் உன்னை கூட்டு போய் உன் பிள்ளைகளை அப்படி சொகுசு வாழ்க்கையை பழகுனா 5ல் வளையாதது 50ல் வளையாது. நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இப்போவே அவங்கள வந்து காரில் போக காரில் வர, அவங்களுக்கு உட்கார்ந்த படுத்த இடத்துல விட்டு எந்திரிக்கிறாம கேம் விளையாட கொடுக்க, இப்படி அவங்கள கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சுட்டு காலையில் போன போடுறான். யாருக்கு? இவருக்கு, ப்ரொஃபஸருக்கு, இவருக்கு பாதிரியாருக்கு போனை போட்டு சர்ச்சுக்கு ஹாஸ்டலுக்கு போனை போட்டு என்ன சொல்கிறா, என் மகன் இந்த வட்டா படித்து தேறிடுவானா, +1ல் நல்ல மார்க் எடுத்துருவானா, இல்லை நீங்கள் எனக்காக எதுவும் நீங்கள் வந்து அவனை திட்டாமல் அடிக்காமல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இவ கேட்குறான். அதுக்கு அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, உங்கள் பிள்ளையை கெடுத்து வச்சதே நீதாம்மா. அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தானா அவனை ஆடி ஓடி விளையாட விட்டு ஒரு நாள் <clears throat> மாதத்தில் ஒரு நாளோ இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்காவோ வீட்டுக்கு வர வைக்கணும். அதை விட்டுவிட்டு வார வாரம் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிற, வார வாரம் அவன் கையில் செல்ஃபோனை கொடுத்து 24 மணி நேரமும் ப்ரீபேர் கேமை விளையாட விட்டு அடிமையாக்கி வச்சிருக்க. அப்புறம் எப்படி அவன் படிப்பேன்? அவன் வந்தாலுமே ஹாஸ்டலுக்கு வந்தாலும் 24 மணி நேரமும் இந்த ஒரு இதில் பார்த்துருக்கோமா, ஒரு செய்தியில் நானே பார்த்துருக்கேன் இன்ஸ்டாவில், ஒரு பையன் செல்ஃபோன் விளாண்டு விளாண்டு அந்த ப்ரீபேர் கேம்லேயே அடிமையாகி இப்படியே விளாண்டுக்கிட்டே இருப்பானா. அவன்கிட்ட செல்ஃபோனை பிடுங்கின உடனே மனநிலை பாதிக்கப்பட்டு அவனை போய் ஒரு ஹாஸ்டல்லையோ ஒரு மனநல மருத்துவத்திலேயோ சேர்த்துருக்காங்க. அங்கேயும் அவன் கையில் வச்சுக்கிட்டு இருந்தா இப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கானா. அந்த நிலைமை தான் உன் பிள்ளைகளுக்கும் வரப்போகுது. உன் பிள்ளைய ஒரு பிள்ளைக்கு இல்லை, 2 பிள்ளைகளையும் நீ அப்படி தான் நீ கெடுத்து வச்சிருக்க. நான் சொல்கிறேன்னு யாரும் கோச்சுக்கிறாதீங்க. குழந்தைங்க கையில் இந்த மாதிரி ப்ரீபேர் பப்ஜி கேம் விளையாடுறதுக்கு கொடுக்காதீங்க. இதுதான் சூர்யாவோட பிள்ளைங்க ஒரு உதாரணம். இவ மேலே தப்ப வச்சுக்கிட்டு அவரை வந்து குற்றம் சொல்லி என்ன பிரச்சனை? என் பிள்ளை படிப்பானா, +2ல் நல்ல மார்க் வாங்குவானா, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துருவானான்னு கேட்டால் எப்படி வருவான்? நீ வர்ற அளவுக்கா வச்சிருக்க? நான் பல தடவை படித்து படித்து சொல்லியிருக்கேன், பிள்ளைகளை கெடுக்காத, அவங்க வாழ்க்கையில் வந்து விளையாடாத, செல்ஃபோனை கொடுக்காத அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஃபோனை கையில் கொடுத்து நீ விளையாடு நீ விளையாடு, இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு ஒரு இது செல்லு, அதே ஒரு செல்லு, டிவியில் பார்த்தா அதுலேயும் அந்த ப்ரீபேர் கேம் தான் ஓடுது. எவனோ ஜீப்பில் போகிற பின்னால் சுட்டுக்கிட்டே ஓடுறாங்க, இதே தான் அதுலேயும் ஓடுது. கரண்ட் பில்லு, வைஃபை, நெட்டு எல்லாம் காசுக்கு பிடிச்ச தெண்டம், செலவு, மன உளைச்சல். நான் உன் பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நினச்சி தான் நான் எல்லாம் சொல்கிறேன். இதில் எனக்கு ஏதாவது கிடைக்குதா? இல்லை உன் பிள்ளைய வந்து நல்லா படித்து முன்னேறணும். நானே நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவன் 10th முடிச்சுட்டு வந்தப்போ +1 ஜாயிண்ட் பண்ண போகும்போது நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நல்லா படித்து ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வரணும் திலீப்பா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஷார்ட்ஸு. அப்போ என் மனசு நல்ல மனசு தான். உன்னைய மாதிரி வந்து என் பிள்ளைய வந்து நேற்று கூட ஒரு வார்த்தையை விட்டுட்டான். அதில் எனக்கு டென்ஷன் ஆகிட்டேன். பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போகிறேன், வரன் வச்சு இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, வரன் பார்க்க நீ போகிற, அவன் வாந்தி எடுக்க வச்சிருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போவே நான் அவளை பிடிச்சி நாலு ஏறு ஏறினேன். தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. இதுக்கு தான் உன்னை சுமி ஏறு ஏறுன்னு ஏறுறான். நீ பாட்டு உன் வேலை உண்டு நீ உண்டுன்றது அவன் உன் பிள்ளைகளை இழுக்கிறாள. திலீபா கோகுல்னு வார்த்தை வாயில வருதா? இல்லை இல்லை, அமைதியாக போகிறாள்ல. நீ மாத்திரம் எதுக்கு என் மகனை வந்து இன்னமும் வந்துக்கிட்டு குறு குருன்னு பார்க்குறான்னு சொல்கிறது அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது? அதே மாதிரி உன் மையன் வரன் பார்க்க போகிற இடத்துல வாந்தி எடுக்க வைப்பேன்னு சொல்கிறது. சொல்லிவிட்டு வந்து நான் அவனை சொல்லலை, உங்களை சொன்னேன். யாருக்கு அதில் பூ சுத்துற?
பிஞ்சு போயிரு பிஞ்சு, பார்த்துக்க. நான் ஒன்று சொல்கிறேன் சூர்யா, உனக்கு ஒரே வார்த்தை, பிடிக்க இஷ்டம் இருந்தால் கூட வாழு, பிடிக்க இஷ்டம் இல்லையா வெளியே போய்கிட்டே இரு. அதை விட்டுவிட்டு என்னையும் கெடுத்து நீயும் மன உளைச்சலுக்கு ஆளாகி எல்லா பேரையும் ஜனங்களை முட்டாளாக்கக்கூடாது. எனக்கு அது பிடிக்காது. ஒன்றும் உனக்கு நான் எல்லாம் செய்கிறேனா, நல்லது பொழுது பார்க்குறேனா, உன் பிள்ளைய விஷயத்தில் நல்லா இருக்கேனா, அவங்களுக்கும் எதிர்காலத்துக்காக நான் உழைக்கிறேனா, அதை பயன்படுத்திக்க. உனக்குன்னு சொல்லி ஒரு வீடு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நான் விலகி போகிறேன்னு சொல்லி பல வீடியோக்களை நான் சொல்லிட்டேன். இப்போயே அதை தான் சொல்கிறேன். நீ என்னை விட்டுட்டு கூட போயிரு, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் கூட இருந்து கழுத்து இருக்கிறது, சுமிக்கு எதிராக வந்து என்னை தூண்டி விடுறது, மியாவுக்கும் சுமிக்கு முடிச்சு போடுறது, இதுக்கெல்லாம் காரணம் சுமின்னு சொல்லி என்கிட்ட போய் அவளை போய் அடி, அவளை போய் மிதி, அவளை போய் என்னான்னு கேளு, இல்லைன்னா அவள் சேனலை போடுங்கிறது, இதெல்லாம் வேணாம். உன் வேலையை பார்த்துட்டு நீ அமைதியாக இருந்தானாலே எல்லாமே எரியிறதை பிடுங்கினா அதுவாக அமர்ந்துடும். புரியுதா? அதை மாதிரி தான் இப்போ எல்லாத்துக்கும் மூல காரணம் நீ தான். உன்னை அடக்குனாலே போதும். நீ உட்காந்துக்கிட்டு அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நறுக்கு சுருக்கு நறுக்கு சுருக்குன்னு கேட்டுடுற. பாவம் அந்த பிள்ளைங்க உட்காந்து அழுகுதுங்க. நீ வந்து வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுனாதான் அது குற்றம்னு நீ நினைக்காத. கெட்ட வார்த்தையும் தாண்டி ஒருத்தவங்க பேசுகிற அந்த சிரிப்பு இருக்கு பத்தியா, நக்கல் சிரிப்பு, அதுலேயே அவங்களுக்கு அழுக வந்துடும். அப்படித்தான் மியா விட்ட கண்ணீர் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ நெஞ்சு துடிச்சிச்சு தெரியுமா? என் இதயத்துலேருந்து ரத்தம் கசிஞ்சிச்சு, உனக்கு தெரியுமா? என் தோழியை அள வச்சு பார்த்த இவளுக்கு ஆண்டவா ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடு அப்படின்னு சொல்லி நேற்றுலேருந்து நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அது தெரியுமா? யார் வாயிலையும் விழுகாத. அதுலேயும் மியாவெல்லாம் எனக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கு. உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு மாத்திரம் இல்லை, உனக்கும் தன்னடி 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு கேக்கு, முந்திரி பருப்பு கேக்கு ஆர்டர் போட்டு தின்னியடி, எதையோ தின்னா மாதிரி. அந்த நன்றி விசுவாசம் கூட உனக்கு இல்லையா? மியாவை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? அது அங்கே எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த காசுல உழைக்கிற காசு, ஒவ்வொரு துளியும் ஒரு துளி வேர்வைக்கும் அது வந்து உழைச்சு சம்பாதிக்கிற காசு. அந்த காசுல உனக்கு கேக்கு வாங்கி போடுச்சு, அதை நீ அப்படி தின்னியே, மாடு சாணியை தின்ன மாதிரி, புல்ல தின்ன மாதிரி, சாரி, மாடு புல்ல தின்ன மாதிரி தின்னியே கொச்சுக்கு மொச்சுக்குன்னு. அப்பெல்லாம் உனக்கு அது இனிச்சு கிடந்துச்சா? இப்போ மாத்திரம் உனக்கு கசக்குதா? இந்த பார், நட்புல கை வைக்காத. நீ உனக்கு எனக்கு இருக்கிறது நல்ல காதல் கிடையாது, கள்ளக்காதல். அது எப்போ வேணாலும் முறிஞ்சு போகலாம். ஆனால் நட்புங்கிறது தூய்மையான நட்பு. எனக்கு மியாவுக்கு இருக்கிற நட்பு தூய்மையான நட்பு. இதில் நீ கை வைக்க நினைச்ச உன் கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன், மரியாதை கெட்டு போயிடும். இனிமே உனக்கு நான் கொடுக்குற ஒரே எச்சரிக்கை தான், மியாங்கிற அந்த 2 எழுத்து உன் வாயில வந்துச்சுன்னா அந்த வாயை உடைக்கவும் நான் தயங்க மாட்டேன். இது உறுதியாக சொல்லிக்கிறேன். இதோட அந்த பிரச்சனையை முடிச்சிடணும். சுமிங்கிற அந்த 2 எழுத்தும் உன் வாயில வரக்கூடாது. இதோட புல் ஸ்டாப் வச்சிரு. இதை மீறி ஏதாவது பேசினாலோ ஏதாவது நடந்தாலோ நான் மனுஷனா இருக்க மாட்டேன். மிருகமா மாறுறதுக்கு ஒரு நொடி போதும்.
எத்தனையோ வீடியோக்களை பார்க்குறோம். சாதுவானவனாக இருப்பான், ஆனால் அவன் பொங்கி எழுந்தான்னு வைக்கி, பீனிக்ஸ் பறவை எப்படி நெருப்புல இருந்து பொங்கி எழுதோ அதை மாதிரி நான் பொங்கி எழுவேன். என்னை அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுறாத. நான் அமைதியாக பேசும்போதே நீ அடங்கி போயிட்டேன்னா உன் வாழ்க்கைக்கு நல்லது. என்னைய தூண்டி விட்டு என்னைய வந்து உள்ளே இருக்கிறத வெளியே கொண்டு வந்தேன்னா அதுக்கப்புறம் உனக்கு எங்கே எது உடையும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீ நினச்சிக்கிட்டு இருக்க நம்ம அவனை அடிச்சிடலாம், அவன் இதை பிடிச்சி நசுக்கி விட்டாலோ இல்லை மூக்கை பிடிச்சி செவத்தில் அடித்தாலோ மண்டையை உடைச்சாலோ அவன் அடங்கி போவான்னு. ஆனால் இனிமேல் அடி வாங்குறவன் நான் கிடையாது, அடியை கொடுக்குறவன். இனிமே ஒவ்வொரு விழுகிற அடிக்கும் உனக்கு மரண அடியாக இருக்கும். இதோட சொல்கிறேன், இதை நிறுத்திக்க. இதுக்கு மேலே போனேன்னா இன்னொரு சிக்காவை நீ பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நான் இப்போ இருக்கிற ஸ்டேஜ் மாணிக்கம், அந்த பாட்சாவை வெளியே கொண்டு வந்துடாத. எனக்கு மார்க்கெட் சிக்கந்தர்னு ஒரு பேர் இருக்கு, அதை நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்பப்போ உனக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். இதோட நிறுத்திக்க, இவ்வளவுதான். இதுக்கு மேலே நான் வந்து நிறைய பேர் சொல்றீங்க, சூர்யாவுக்கு அவ பண்றதெல்லாம் நல்லது, அவளுக்காக நீங்க அவ கவட்டக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு இந்த மியா கூட சொன்ன மாதிரி அது அந்த அதில் தான் இப்போ நான் பொங்குனேன். நீ போய் பாவாடைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்ட, அவ கவட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன வார்த்தை தான் என்னை இவ்வளோ தூரம் உள்ள இருந்து ப்ரெஷரை ஏற்றி என்னை ஒரு மனுஷனா அன்னைக்கு ஆஹா நம்ம அப்படித்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. நாலு பேர் சொன்னா தான் தெரியும். அப்படித்தான் என் தோழியும் சொல்லுச்சு, நீ வாழ்ற வாழ்க்கை பாவாடை கூட ஒளிஞ்சுக்கிட்டு குகைக்குள்ள இருக்கிற, வெளியே வா, வெளிச்சத்துக்கு வான்னு சொல்லுச்சு. இதுல என்ன தப்பு இருக்கு? அந்த பிள்ளைய நீ அந்த கேள்வி கேட்டிருக்க. இனிமே உன் நாக்கு மேல பல்ல போட்டு நீ பேசின அந்த பல்லு இருக்காது. பல்லு 32 உடைஞ்சு உதிர்ந்து பல்லாங்குழி விளையாட விட்டுறாத. Be careful. Bye.